திருமந்திரம் பாடல் ஐம்பத்தி எட்டு. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் இருபத்தெண் கோடி நூறாயிரம் விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே. பாடல் விளக்கம். அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம். அண்ணல் அப்படின்றது வந்து இறைத்தன்மை, அதன் வழியாக கிடைக்கப்பெற்றது அந்த சிவாகமம். இதை நம்ம முன்ன பார்த்த ஐம்பத்தி ஏழாவது பாடல்லையுமே அந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த இருபத்தெட்டு ஆகமங்கள் தான் இங்கேயும் வருது. எண்ணில் இருபத்தெண் கோடி நூறாயிரம், அந்த ஒவ்வொரு ஆகமத்துக்குள்ளேயுமே ஒரு கோடியே நூறாயிரம் பொருட்கள் அடங்கியுள்ளன அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இரண்டாவது வரியில. விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர். அதாவது என்னன்னா, விண்ணவர் அப்படின்றவங்க வந்து தேவர்கள் இல்ல முதி முதியவர்கள், அறிவில் முதியவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஈசன் விழுப்பம் உரைத்தனர். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். சிறப்பு அப்படின்றது வந்து இந்த இடத்துல யாருடைய சிறப்பு அப்படின்னா அந்த சிவத்தன்மையோட சிறப்பை தான் அவங்க உரைத்தனர், அதாவது கூறினர். எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே, அதை நானும் உணர்ந்து அதன் வழியாக சிவனை வந்து எண்ணும் பொழுதும் எண்ணத்தில் இருத்தி தியானிப்பேன் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நம்ம கொடுக்கிற விளக்கம்.